ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தக்காளி ஒரே ஒரு முட்டை இதை வச்சு ஒரு குழம்பு செய்யலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சுட சுட சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு இது கூடலாம் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுக்கின்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கின்னு கடுகு போட்டுக்கலாம். கடுகெல்லாம் பொரிஞ்சதுமே வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் போட்டுக்கலாம். நான் பூண்டு வந்து முழுசாக ஒரு பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டுக்கினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதை இதில் போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ இது வந்து வீட்டு சாம்பார் தூள், அதாவது குழம்பு மிளகாய் தூள், இது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அது கூடவே பெருங்காயப்பொடி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டோம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம், கல் உப்பு. இப்போ இதையே சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிட்டோன்னு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினுக்குது. இன்னொரு வாட்டி நல்லா கிளறிட்டு இப்போ வந்து நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நல்லா கிளறிக்குங்க. அந்த கரண்டிலே நல்லா மசிச்சுக்குங்க. அந்த தக்காளி எல்லாம் வேகாமல் இருந்தாக்க இந்த கரண்டியில் நல்லா மசிச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தண்ணி ஒரு ஒரு கிளாஸ் ஊற்றிக்கலாம், ஒரு ஒன்றரை கிளாஸ் கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா இது வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் குழம்பு மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது கிரேவி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ வந்து நான் ஒரே ஒரே ஒரு முட்டை உடச்சி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். பாருங்கள், ஒரு முட்டை அடித்து வச்சுருக்கிறேன், இதை இதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
முட்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், கொதிச்சா போதும், இறக்கிடலாம். உங்களுக்கு ரெண்டு முட்டை வேணாலே போட்டுக்கலாம். ரெண்டு முட்டை போட்டால் ஃபுல்லாக கெட்டியாகிடும். ஒரு முட்டை போட்டால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான். இது அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.